காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவர்களின் பிறந்தநாள் விழா. காங்கிரஸ் கட்சியின் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இருநூறு பள்ளி மாணவர்களுக்கு பேச்சுப் போட்டி, மதிய உணவு, அதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு ஸ்ரீநிதி சிதம்பரம் அவர்கள் கலந்து கொண்டு பரிசுப் பொருட்களை வழங்கினார். சென்னை சூளைமேட்டில் உள்ள நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற அலுவலகத்தில் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் அவர்களின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் இருநூறு பள்ளி மாணவர்களுக்கு பேச்சுப் போட்டி நடத்தப்பட்டது. அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் மதிய உணவையும் டாக்டர் ஸ்ரீநிதி சிதம்பரம் வழங்கினார். இந்த விழாவுக்கு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் தலைமை தாங்கினார். காங்கிரஸ் பகுதி தலைவர் கராத்தே ஆர் செல்வம் முன்னிலை வகித்தார். இந்த பிறந்தநாள் விழாவில் காமராஜர், நேரு உள்ளிட்ட தலைவர்கள் பற்றி மாணவர்கள் பேசினர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் ஸ்ரீநிதி சிதம்பரம் கேக் வெட்டி குழந்தைகளுக்கு வழங்கி பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள், நிதியுதவி, மதிய உணவு ஆகியவற்றை வழங்கினார். இதில் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் அருள் பெத்தையா, மாவட்ட தலைவர் சிவ ராஜசேகரன், தமிழறிஞர் பட்டுராசு பாரதி, மாவட்ட துணைத் தலைவர் விக்டர், வட்டத் தலைவர்கள் ஜே மோகன், M S Bhaskaran, R Karthik, R Syed, Congress நிர்வாகிகள் வள்ளி, எப்சிபா, அஜிலேஷ், துரைவேல், விவேக், தாஸ், பீமா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.